என்ன லவ், நீ சீக்கிரம் வரும்னு பார்த்தா?
அது சிவம், நாங்கள் லேட்டாக வந்துட்டோம் பாரு.
ஆமா ஆமா.
உடம்பு எப்படி இருக்கு?
நல்லா தான் மாமா இருக்கேன்.
ஏய், த்ரோட் ஒரு மாதிரி இருக்கு.
ஏய், ஆமா.
பிச்சு போடுவோம் பிச்சு.
சரி புரிஞ்சது. வா.
என்னங்க?
ஏய், என்ன எங்களுக்கு பாய்ஸ் இந்த ரூம், கேர்ள்ஸ் வேற ரூம் பிரிச்சிருவாங்களா?
ஏங்க இந்த வீட்டுக்கு நானா எல்லாத்தையும் பார்க்குறேன், என்ன கேட்குறீங்க?
ஏன்?
கையில் என்னடி கதை?
உங்க யாரையும் நான் பிரிக்க மாட்டேன், போதுமா? நீ உன் தங்கச்சி கூடவே இருக்கலாம், நீ உன் பொண்டாட்டி கூடவே இருக்கலாம்.
நாங்களா?
நாம எல்லாமே ஒண்ணா இருக்கலாம்.
ஏதாவது பண்ணா கூட சொதப்பத்துக்குனே ஒருத்தி இருக்காளே.
ஏங்க இங்க பாருங்களேன்.
மாட்டேன்.
ஏங்க இங்க பாருங்க.
மாட்டேன்.
அப்ப என்ன பார்க்க மாட்டீங்க?
முடியாது.
சரி அண்ணி, நீங்க எல்லாருக்கும் எங்கன்னா ரூம் போடுங்க, நான் தாத்தா பாட்டி கூட இருந்துக்கிறேன். ஏய் என்னடா சொல்ற?
ஏனாத்து ஏன்?
இல்ல வேண்டாம், நான் இங்கே தானே வந்திருக்கேன், அதனால நான் பிபி கூட இருந்துக்கிறேன்.
நீ பிபி கூட போய் இருந்துருவ.
எனக்கு மட்டும்தான் பிபி.
ரீமா, நீ போயிட்டு கையில உங்க அப்பா கூட இருந்துருவ.
நான் இருந்துப்பேன்.
அது கையிலோட அப்பா அம்மா கையில எப்படி ஒத்துப்பா? கையில் நீ ஒத்துக்க மாட்டே தானே?
அண்ணி ஒத்துக்க மாட்டீங்களா?
ஏய் உன் பிபி அது உன் அத்தை, நீ போய் தங்கு. யார் தடுக்க போறா? உன் அத்தை மாமா ரூம்ல நீ தங்காம?
ஏன் கையில் ஏன்?
உன்னை வச்சு செஞ்சல, நீ தனியாவே கடைங்க ஒரு வாரம்.
ஃப்ரெண்டா நீ பாடுறா.
ஏன் நான் பேசி எனக்கு ஆப்பிச்சுக்குவா? முடியாது.
டேய் என்னடா இப்படி பண்ற?
நான் ஹெல்ப் கூப்பிட்டா என் தங்கச்சி பேர் நீ இப்படிதானே ஒளிவ? அப்படிதான் நான் உன்கிட்ட இருந்தா மாப்பிள்ள கத்துக்கிட்டேன்.
துரோகி.
கூட பழகல மாப்பிள்ள அப்படிதான். Thanks அண்ணி. அவங்களாம் தனியாவே படுக்கட்டும்.
லவ் நீ இல்லாம எப்படி லவ்?
நீ வா செல்ல குட்டி, நம்ம தூங்கலாம். ஏய் என்ன விளையாடுறியா?
நான் பிச்சு போட பிச்சி.
இப்ப என்னன்றீங்க?
அப்படிதான் கேர்ள்ஸ் சப்போர்ட் பண்ணுங்க பாப்போம். பத்தியா என் தங்கச்சி சப்போர்ட் பண்றாங்க போடா.
பாப்போம் யாருக்கு சப்போர்ட் யாருக்கு ஆப்புன்னு.
உன் கூட கதை பேசல, எவ்வளவு பேசுறதுக்கு இருக்கு, என்ன இப்படி பண்ற?
ஒன்று பாய்ஸ் தனியா கேர்ள்ஸ் தனியா, இல்லையா என்ன என் பிபி ஆண்டி கூட விட்டுருங்க. அப்படி இல்லையா அவரை மட்டும் ஒதுக்கி வைங்க, எனக்கு பிரச்சனை இல்லை.
என்ன ஒதுக்கி வச்சிருவ.
இருந்தாலும் என் ஃப்ரெண்டு பாவம்ல.
பாவமா இருந்தா நீங்களும் உங்க புருஷனும் அவர் கூட இருந்துக்கோங்க, எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அவன் வேணா இருந்துக்கிட்டோம், நான் என் தங்கச்சி கூட தான் இருப்பேன். தனியாக கிடக்கிறதா கிடக்கட்டும், எந்த பிரச்சனையும் இல்லை.
உன்னெல்லாம் நண்பன் சொல்றேன் பாரு, முத்துக்குள்ள குத்திட்டியடா.
பல நாள் குத்திருக்கேன் போடா.
பாத்தியா ஆரம்பிச்சுட்டா, நான் சொன்னதானே?
சரி நான் போயிட்டு எல்லாருக்கும் ஒரு அட்டண்டன்ஸ் போடுறேன். நான் விட சொல்லுங்க ஃப்ரெண்டு.
ஓ பேச மாட்டீங்க?
பேருக்கு எங்களை பார்க்கவே பிடிக்கலையா, அப்புறம் என்ன?
ஆ, வர வர சின்ன சின்ன விஷயத்துக்குலாம் மல் கட்டுறாமா. நான் யாரையும் விட்டுறதால முடிஞ்சா என்னை மீறி ஏதாவது பண்ணிக்கிட்டு போக சொல்லு.
சார் அண்ணி நீங்களா போய் யாருக்கும் ஒரு அட்டண்டன்ஸ் போடுங்க. இந்த காரணம் நம்புது. உங்க அண்ணியை போய் அட்டண்டன்ஸ் போட சொல்ற? வந்திருக்கிறது அவங்க வீட்டுக்கு, அப்புறம் என்ன சொல்லுவாங்க? அவங்க வீட்டுக்கு வந்தோம், அந்த பொண்ணு ஒரு வார்த்தை கேட்டுச்சான்னு சொன்னாங்கன்னா என்ன பண்ணுவ?
ஏய் அப்படி இல்லாம கேட்பாங்க.
கேட்பாங்கன்னு சொல்ல வரல, கேட்க வைக்கிறதுக்கான சூழ்நிலை இங்க உருவாக்குவாங்கன்னு சொல்ல வரேன். கைஸ் இப்பவே சொல்றேன், குடும்பத்தோட வந்திருக்காங்க, ஏதாவது பிரச்சனை பண்ணுவாங்க, தயவு செஞ்சு பார்த்துக்கோங்க உங்களோட ஒரு கண்ணு எல்லாரும்.
என்ன நாத்து சொல்ற?
அவங்க ஏதோ கலகம் பண்ண வந்த மாதிரி தான் எனக்கு தோணுது. உங்ககிட்ட நல்லாவே பேசினாலும் நீங்க லிமிட்டா பழகுங்க.
என்கிட்ட நல்லா பேசுவாங்கன்ற.
வசதியை பார்த்துட்டாங்கல்ல.
இப்படி சொல்ல வரியோ?
பிபி கிட்ட கூட சொல்லி வைங்க, இன்டைரக்டா சொல்லி வைங்க. இந்த ஆள்கிட்ட இருந்து பிபி கொஞ்சம் தள்ளியே வைங்க.
அப்ப எங்க அம்மா பழகுனா பரவாயில்ல.
அதெல்லாம் அம்மா மம்மிலாம் பார்த்துப்பாங்க அத்தையை, அதுக்கு தான் சொல்கிறேன். பிபி வந்து எப்பவுமே அப்பா மாமா அவங்க கூட இருக்க மாட்டாங்கல்ல. பத்ததுக்கு அவங்களுக்கு சொல்லவும் வராது இப்படி பழகாதீங்கன்ட்டு. அம்மாவுக்கு தெரியும், அதனால் அம்மா புரிய வச்சிருவாங்க. மற்றவங்க மென்ஸ்லலாம் அப்படி பண்ண மாட்டாங்க. தாத்தா சொல்லுவார், ஓகே தான். ஆனால் பிபி கடைக்கு போகிறாரு, அங்கே போவார், ஷாப்பிங் போவார், ஏதாவது வெளியே போவார்ல. அவர் வீட்டில் தான் மடக்கணுன்ற அவசியம் இல்லைல்ல.
ஏன்டா ஏன் என்னோட பயன்படுத்துற?
இது நடந்ததுக்கு அப்புறம் யோசிக்கிறதுக்காக இல்லை, முன்னாடி ஒரு எச்சரிக்கை, அவ்வளோதான். நடக்க விட மாட்டேன், புரியுதுல்ல?
அப்ப சரி.
நீயும் தனியாக இங்கே இருக்காத.
என் தங்கச்சி கூட தான்ப்பா. நான் என் தங்கச்சி விட்டு ஒரு செகண்ட் பீரியட் தான் இல்லை.
அப்போ ஓகே. நான் அவங்க கூட இல்லைனாலும் நீங்கள் யாராவது ஒருத்தர் அவங்க கூட இருந்துக்கிட்டே இருங்க. அவங்க வீடுன்னு அவங்க எங்கன்னா ஓடுவா தான் செய்வாங்க.
அந்த பொறுப்பை நான் ஏத்துக்கிறேன்.
Good girl.
போய் பொண்டாட்டி பொண்டாட்டி.
பக்கத்தில் இருக்கிற யாரோ கூப்பிட்றாங்க பாரு, யாருன்னு கேட்டு அவங்க கிட்ட பேச சொல்.
அப்படி என் பொண்டாட்டி இல்லை. இங்க பாரு, ஆரியா சொல்லுங்க தங்கம்ல வாயிரோல.
இவருக்கு இதே வேலை, எப்போ பாரு பேசிட வேண்டியது, குத்தி காட்ட வேண்டியது, அப்புறம் கொஞ்சம் வேண்டியது, சாரி கேட்க வேண்டியது. இந்த வாட்டி நான் மன்னிக்கிறதாவே இல்லை.
ஓ, இதுதான் மேடம் பிளான். எனக்கு உங்க பிளான் புரிஞ்சிருச்சு மேடம். ஒரு வாரம் என்ன தள்ளி வைக்க பிளான் போட்டீங்க, அதுக்கு இந்த சட்டையை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க. அப்படியெல்லாம் உங்களை விட மாட்டேன், விடவே மாட்டேன். புரிஞ்சுதா?
வர வர நம்ம சூச்சமத்தை தெளிவாக புரிஞ்சுக்கிறாரு, உஷாரா இருக்கணும்.
ஏ கேடி, இதான் உன் பிளானா? எப்போ சண்டை போடுற மாதிரியே நடிக்கிற?
பேர்கிட்ட இருந்து வேற எப்படி தப்பிக்கிறது? இல்லாதீங்க.
இந்த மாதிரி துட்டு வேலை பண்ணா அப்படிதான் கிள்ளுவேன்.
போதும் போதும்.
எல்லாம் நீ சொல்லக்கூடாது, புரியுதா?
வந்தா சொல்வேன்.
அவங்க கிட்ட ஏற்கனவே சொன்னதுதான், புரியுதுல்ல? அது எனக்கு தான் சொந்தம், நான் என்ன வேணா பண்ணுவேன். உனக்கு சொந்தமானதான் என்ன வேணா பண்ணிக்கோ, அதெல்லாம் நான் தடுக்க மாட்டேன்.
போதும் போதும், நிறுத்து.
அதெல்லாம் முடியாது.
சரி புச்சி, வாங்க ஒரு அட்டண்டன்ஸ் போட்டு வரலாம்.
டயர்டா இருக்கு, நான் எங்கே வரலப்பா. நான் என் மருந்தோட இங்கே தான் இருக்க போறேன்.
இங்க வந்திருக்கிறது உங்க சித்தப்பாங்க, போய் ஒரு அட்டண்டன்ஸ் போடலாம் வாங்க.
அதெல்லாம் நான் பொறுமையாக போட்டுப்பேன்.
இங்க விளையாடாதீங்க.
<laughs> கொஞ்ச நேரம் எனக்கு தனியா வேணும்ப்பா.
ஏம்மா ஃப்ளைட்ல தனியா வேணும் தனியா வேணும்னு இழுத்துட்டு போனீங்க, அப்புறம் என்ன?
நம்ம மட்டுமா இருந்தோம்? பக்கத்துல தான் வந்துட்டீங்களா? கொஞ்சம் கிட்ட வேணா கூட வரல. கை போட விட்டியா? இல்ல இல்ல, 2 வாரம் பக்கத்துலேயே தொடாம வந்திருக்கேன்.
அதுக்கு
அதுக்கு எனக்கு இங்க என்னென்ன வேணுமோ எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் விடுவேன்.
விளையாடாதம்மே ப்ளீஸ் அம்மே.
சரி நாத்து வா, எனக்கு தனியா போக ஒரு மாதிரி இருக்கு. எல்லா கூட ஒரு அட்டண்டன்ஸ் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ரூம் அலாட்மெண்ட் பத்தி பேசிட்டு வரலாம்.
ஆ ஓகே அண்ணி.
கையில் போட்டு இங்கே இரு.
மாமிங்கெல்லாம் வந்திருக்காங்கங்க, அட்டண்டன்ஸ் போடலன்னு அதான் சொல்லுவாங்கங்க.
உங்களை வாங்கன்னு கூட கூப்பிட விடாம பண்றீங்க.
முடிச்சிருவோம் ஒழுங்கா சொன்ன கேளு. கொஞ்ச நேரம் அப்புறம் போலாம்.
என்ன சொல்றேன், அட்டண்டன்ஸ் போட்டு வந்துடுறேன். அப்புறம் எவ்வளோ நேரம் வேணா இருக்கலாம்.
உனக்கே தெரியாது போயின்ட்டு நீ அங்கே போனால் அப்படியே அங்கே மெர்ஜ் ஆயிடுவ. என்ன தவிர எங்கே போனாலும் அங்கே அப்படியே மெர்ஜ் ஆகுறது. என்கிட்ட மட்டும் தான் மெர்ஜ் ஆகுறதே இல்லை.
இது பிடிச்சி வச்சுக்கிட்டு மெர்ஜ் ஆகலன்றீங்க.
நான் இழுத்து பிடிச்சிருக்கேன், நீ என்ன இழுத்து பிடிச்சிருக்க?
அதுக்கு ஃபர்ஸ்ட் இழுத்து பிடிக்க விடணும். ரோடு போய் வெளியே வந்துட்டானா?
இந்த ஒரு வாரம் ரோடி பையன் இருந்தால் தான் நீ வேலைக்கு ஆகணும்னு தெரிஞ்சிச்சு. சரி, வா.
பதிலே கேட்கறதில்ல, பிச்சு விட வச்சு நீங்கள் பேசிட்டு இருங்க, நாங்கள் போயிட்டு அட்டண்டன்ஸ் போட்டு வரோம். என்ன சரிங்க தங்கம், இப்போ நமக்கு தனி ரூம் வேணுமா வேணாவா?
இது நமக்கு தெரியுமா?
அப்படி சொல்லலை, நம்ம எல்லாருக்கும் அட்டண்டன்ஸ் போட்டு அது என்னன்னு பார்த்துட்டு வரேன்.
வேண்டாம்.
நைட்டு உங்க கூட தான் தூங்காம பேசிட்டு இருக்கேன், போதுமா?
நீ இது உனக்கே கொஞ்சம்.
நம்புங்க நம்புங்க, கரெக்டாக செய்வேன்.
சரி சரி போயிட்டு வா.
சரி என் குட்டிமா, கோச்சிக்காத, ஓகேவா?
அது
நமக்கு நிறைய வேலை இருக்கு, பிளான்லாம் போடணும், வெயிட் பண்ணுங்க வருவேன்.
இங்க ஷாப்பிங் ஏதாவது போறோமா?
நிறைய ஷாப்பிங் இருக்குடி.
ஏய் ஷாப்பிங்கா? என்ன ஷாப்பிங்?
பொண்ணு பார்க்கறதுக்கான ஷாப்பிங், என்கேஜ்மெண்ட்கான ஷாப்பிங்.
அதுக்கு என்ன ஷாப்பிங்?
ஃப்ளைட்டில் வந்ததுனால நிறைய பொருள் தூக்கிட்டு வர முடியாது லக்கேஜுன்ட்டு. ஒரு சில பொருள் மட்டும்தான் பாக்ஸில் பேக் பண்ணி லக்கேஜில் போட்டோம். அதெல்லாம் நம்ம சென்னையில் வாங்கினது.
சரி.
இந்த மாதிரி அங்கேருந்து கோல்ட்ஸ்லாம் வேறு நிறைய எடுத்துகிட்டு வரல.
ஏன்?
ஃப்ளைட்டில் இவ்வளோதான் கோல்டுன்னு லிமிட் இருக்குல்ல.
ஆமா.
அதனால் உங்களுக்கு வாங்கின நகை ஆயா தாத்தா அவங்கெல்லாம் அப்படி அப்படியே கழுத்தில் போட்டிருக்காங்களோ அதுதான். அதை தாண்டி அண்ணாக்கும் இவருக்கும் மட்டும்தான் நகை எடுத்துகிட்டு வந்திருக்கு.
ஓ, உனக்கெல்லாம்?
எனக்கு லவ்வுக்கு உங்களுக்கு கொஞ்சோண்டு நகை இருக்குது, அவ்வளோதான், ரொம்பலாம் இல்லை. ஸோ இங்கே செட்டு தான் வாங்குற மாதிரி இருக்கும்.
செட்டா? ஏன்?
ஊரில் இருக்கும்போது நிறைய எடுத்துகிட்டு வந்து வைப்போம், எல்லாம் மாற்றி மாற்றி போட்டு போய் பத்தாது இல்லை. ஸோ கொஞ்சம் செட்டு வாங்கிட்டா மிக்ஸ் மேட்சாக போட்டுக்கலாம், அவ்வளோதான்.
சென்னைக்கு போனதுக்கப்புறம் அந்த செட்டு வேஸ்ட் தானே, ரெண்டுக்கு எடுத்துக்கலாமா?
ரெண்ட்டுக்கு எடுத்தால் காசு மட்டும்தான் வேஸ்ட் ஆகும். செட்டாக எடுத்துகிட்டு அவளுக்கு யூஸ் பண்ணிக்க போகிறாளுங்க. சித்தி பசங்களுக்கு தான் வெளியே கோல்டே போட மாட்டுறாங்களே, அப்புறம் என்ன?
இப்படி மிக்ஸ் மேட்ச் பண்ணிக்கலான்ற.
ஆ ஆமாம், வரிசைக்கு அதெல்லாம் வாங்க வேண்டியிருக்குல்ல, அதுக்கு ஷாப்பிங் போகணும்.
அப்போ நாம ஷாப்பிங் போகிறோம்.
நாம இல்லை, புரியுதா?
ஏய், விளையாடுறியா? நான் இல்லாமல் நீ எங்கேயும் போகக்கூடாது சொல்லிட்டேன்.
நான் அம்மா கூட தாத்தா பாட்டி கூட போறேன்.
என்ன வேணாலும் நாம போகலாம்.
இல்லைன்னா வரிசைக்கு உங்களுக்கு என்ன தெரியும்?
மட்டும் என்ன தெரியும்?
எனக்கு தெரியும், எனக்கு சில விஷயம் பண்ணணும்னு தோணுது, அதனால நான் தாத்தா பாட்டி கூப்பிட்டு போறேன், அவ்வளோதான்.
ஏடாத.
எதுக்கு கத்துறீங்க?
நாம போகிறோம், புரியுதுல?
ஏன்னா நீங்களும் வாங்க, அவ்வளோதான். ஆனால் நீங்கன்னா எல்லா டிக்கெட்டும் அப்படியே ஒன்று ஒன்று வரணும். எத்தனை எழுதி தெரியுது?
பரவாயில்ல.
புச்சிக்கு என்கேஜ்மெண்ட்டுக்கு நிறைய வேலை இருக்கு. மற்ற வேலையில போய் பிபி கூட ஹெல்ப் பண்ணுங்க.
உங்க அண்ணன் பார்த்துப்போம்.
எனக்கு புரியல, அவன் என்கேஜ்மெண்ட்டுக்கு அவன் வேலை செய்யணுமா? அவன் எந்த வேலையும் செய்யக்கூடாது, புரியுதா?
ஓ, இது என்ன பண்ணியா? பையனுக்கு மட்டும் ரெஸ்ட் கொடுக்குறீங்க?
நீங்களும் தான் எந்த வேலையும் செய்யக்கூடாது. நீங்க பண்ண வேண்டிய ஒரே வேலை கெஸ்ட்டுங்களை கவனிச்சுக்கோங்க, அவ்வளவுதான். ஃபர்ஸ்ட் அப்பப்போ போய் சாப்பிட்டீங்களா, ஏதாவது வேணுமா, அவ்வளவுதான். அதை தாண்டி நீங்க வீட்டை விட்டு தாண்ட தேவையில்ல.
ஏன் வீட்டை விட்டு வரக்கூடாது? அவுட்டிங் போறீங்க?
ஆப்வியஸ்லி வர வேணாம்னு தான் சொல்லுவாங்க. அது ஏதாவது அடிபட்டா அது மாதிரி ஏதாவது ஃபீல் பண்ணுவாங்கல்ல, அதனால நீங்க பத்திரமா வீட்டில் இருக்கணும் தான் சொல்லுவாங்க. வீட்லயே பாருங்க, உங்களை பார்த்துனால அதை பண்ணு இதை பண்ணுன்னு தான் சொல்லுவாங்க. அதெல்லாம் பண்ணுங்க, கொஞ்சம் ஃபேஷியல் ரெஸ்ட் எடுங்க, இந்த மாதிரிலாம் பண்ணுங்க. உங்க கூட தான் பிரகதி இருப்பாள்ல.
ஏ கேர்ள், அப்ப நான் அவுட்டிங் கிடையாதா?
எப்படிடா நீ அவங்க கூட துணைக்கு இருந்தாகணும்ல.
அட கடவுளே.
அப்ப யாருக்கு அவுட்டிங் வர பிடிக்கலையோ அவங்க அவங்க கூட தனியா இருந்துக்கலாம், ஓகேவா? ஆனா யாராவது ஒருத்தர் அவங்க கூட இருந்தே ஆகணும்.
சரி சரி, பாத்துக்கலாம்.
அம்மே, நாம போகலாம்.
எங்க?
நாம போய்க்கலாம் சொல்லலாம். யாரும் வர தேவையில்லை.
ஐயோ, இந்த பையனை திருத்தவே முடியலப்பா. சாமா என்னங்கன்னா கடத்திட்டு போயிடுறீங்களா?
நிஜமாவா? ரெடி.
அட பயப்புள்ள, நீ அதுக்கு ரெடியா தான் இருக்க.
நீ கத்துவீ அமைதியா இருக்க, நீ மட்டும் ஊன்னு சொல்லி பாரு.
அண்ணா என்னை விட்டது கொஞ்சம் உஷாரா பாத்துக்கிட்டே இரு, எங்கன்னா தூக்கிட்டு போயிட போறான். அந்த பையன் எனக்கும் இருக்கு, அதனால தானே விடாம பிடிச்சிட்டு இருக்கேன். என்னடா என்ன லுக்கு, உன் லட்சணம் தெரிஞ்சுதான் பயந்துட்டே தங்கச்சி பிடிச்சி வச்சுட்டு இருக்கேன்.
பேசுற போடா.
போதுமே விடாமே.
மாட்டேன் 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 மாட்டேன்.
சரி, அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். ஃபர்ஸ்ட் ரூம் அலாட் பண்றது இதெல்லாம் பார்க்கலாம், வா போலாம்.
ஆ நீ வாங்க போலாம். இது தக்கம் விடுங்க, விட்டா ரூமை பார்த்துட்டு வந்து ரூமுக்கு போகலாம், யோசிச்சுக்கோங்க.
இப்படியே சொல்லி ஏமாத்து ஏமாத்து கோழி.
பரவாயில்ல.
இதுல அவுட்டிங்ல எப்படி?
எனக்கே தெரியலடா, நிச்சயதார்த்த வேலை வேற நிறைய இருக்கு, பார்க்கலாம்.
போட் ஹவுஸ்
எனக்கு தெரியலப்பா.
மூவ் பண்ணு. சரி சரி, மூட் அவுட் ஆகல, போயிட்டு வா.
சமத்து பையன், எல்லாத்தையும் பார்த்து பண்ணலாம், ஓகேவா?
Okay okay.
என்னக்கா எப்படி இருக்கீங்க? எப்படிதான் போச்சு? ஆ நல்லா இருக்கேன்டா, நீ எப்படி இருக்க? ஆ நல்லா இருக்கும். அந்த தூங்குறது பாத்தீங்களா? நீங்க ஃப்ளைட்ல ஒரே நடுக்கும், அந்த பயத்துக்கு தூங்க தான் செய்யுங்க. ஃபர்ஸ்ட் டைம்ல. ஆமா ஆமா, அதான் செம்ம நடுக்கம் இருக்கும். அவங்க ஹைதராபாத் வரும்போது பெங்களூர் வரும்போது எல்லாருக்கும் ட்ரெயின்ல தானே வராங்க. இனிமேல் ஃப்ளைட்ல வந்துருவாங்க, பழகிட்டாங்கல்ல. தெரியல, பார்க்கலாம். பசங்க எங்க? உங்க அப்பா கூட அங்க இங்க ஓடி ஆடி திரிஞ்சிட்டு இருக்கோம். அதுக்கு அதை விட்டா வேற என்ன வேலை? சரி சரி, நல்லா கவனிச்சுக்கிட்டாங்களா? அதெல்லாம் சூப்பரா கவனிச்சுக்கிட்டாங்கக்கா, சூப்பரா கவனிச்சுக்கிட்டாங்க. ஹாய் ஆண்டி, எப்படி இருக்கீங்க? டிராவல் எப்படி இருந்துச்சு? எல்லாம் நல்லா இருந்துச்சுடா, நல்லா இருக்கும். நீ எப்படி இருக்க? சூப்பரா இருக்க. கல்யாண பொண்ணு டல்லா இருக்க. டிராவல் பண்ணி இன்னும் ரெஸ்ட் எடுக்கல, அதான். அப்பெல்லாம் இருக்க வேணாம், போய் ரெஸ்ட் எடுப்போம்.
ஃபர்ஸ்ட் வந்தவங்களை கவனிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் இந்த வீட்டுல ஒருத்தி இருப்பாள், எங்க அவ? சொன்னா இங்க வந்ததுனால நான் தான் இதெல்லாம் பாத்துக்கணுமா, நான் தான் அதை பொறுப்பா செய்யணுமா. தலையில கட்டிட்டு அவ ரெஸ்ட் எடுக்கிறாளா? சரி சரி, இல்ல அவ அம்மா கிட்ட போயிட்டு ஏதாவது வேணுமா, அவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணுமா அப்படி கேட்க போயிருக்கா. அதானே, அவளாவது ஒரு இடத்துல ரெஸ்ட் எடுக்கிறதாவது. என்னவோ சரிதான். எதுவும் வேணாம், காஃபிலாம் குடிச்சாச்சு. சும்மா இப்படி உட்காரா கை கால் வலிக்குதுன்னு சாய வந்தோம், அவ்வளவுதான். ஏதாவது வேணும்னா ஒரே ஒரு குரல் கொடுங்க ஆண்டி, நான் வந்துடுவேன். உங்க வீடு என்ன வேணும் போய் நானே எடுத்துப்பேன். அதேதான். நீங்க போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க. தாத்தா பாட்டி பார்த்துட்டு அப்பா அம்மா கிட்ட பேசிட்டு போய் பண்றேன். வேற பண்ணு. வண்டியிலே தூங்குவாங்கன்னு நினைச்சேன், கடைசியில பரவாயில்ல வீட்டுக்கு வந்தா தூங்குறாங்க. அது வேடிக்கை பார்க்க நல்லா இருந்துச்சுல்ல, அதில் வேடிக்கை பார்த்துட்டே வந்ததுனால அப்ப தூங்கல, இப்ப தூங்கிட்டாங்க. ஓ சரி சரி. ஏதாவதுன்னா ஒரு குரல் கொடுங்க, கேட்கலன்னா ஒரு ஃபோன் பண்ணிடுங்க. சரி, நான் பார்த்துக்கிறேன், டென்ஷன் ஆகாது, போய் வேலையை பாரு. சரிங்க ஆண்டி.
அப்பா ஒவ்வொரு வீடும் ரூமையும் பாரு.
கொட்டி அடிச்சிருக்காங்க.
ஆமாம் ஆமாம், குளிர் காலத்தில் இந்த ஊரே குளிர் மாதிரி ஊர் தான். இதெல்லாம் ரெக்கையை பற்றியா?
ஆ எல்லாமே காஸ்ட்லியாக தாங்க இருக்கு. நம்ம இருக்கிற வீட்டுக்கு ஈக்குவலாகவே இருக்கு. இல்லை அதை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகவே இருக்கு.
ஆ இதை கட்டி 2 வருஷம் தான் ஆகுதா?
ஓ 2 வருஷம். அதனால தான் இப்போ இருக்க டெக்னாலஜி நிறைய யூஸ் பண்ணிருக்காங்க.
ஆமாம் ஆமாம், 8 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஓரளவுக்கு யூஸ் பண்ணியிருக்கோம் நம்ம வீட்டில். இது இப்போ கட்டினதுனால இன்னும் அட்வான்ஸாக யூஸ் பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான். நம்ம வீடை கட்டினா இன்னும் ஓவராக தான் பண்ணியிருக்கோம் அது.
அது என்னவோ சரிதான். அப்பவே அதை பார்த்து பார்த்து அதை ஃபுல்லாக முடிக்க 2 வருஷம் ஆக்குச்சுல்ல அது.
ம் அப்போ இப்போ சொல்லவா வேணும்?
அது சரி, நல்லா இருக்கு. எல்லாரும் நல்லா பேசுறாங்கல்ல? ஆ ஆண்டி எல்லா வசதியும் இருக்கு. அதெல்லாம் இருக்குடா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. காஃபி எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்க. ஆ கொடுத்தாங்கடா. ஏதாவது வேணா குரல் கொடுங்க. ஆ சரிடா, கொடுக்குறோம். இவ்வளோ பெரிய வீட்டில் இவ்வளோ பெரிய ரூம் இப்படிலாம் தனியாக இருந்துட்டு நீ எப்படி அது கூட போய் ஒன்றா ஒரே ரூம்ல இருக்க? ஏன் இருந்தா என்ன? ரூமே இவ்வளோ பெருசா இருக்கே. சரி இருக்கட்டும், அதுக்கு என்ன? இல்ல அவ ரூம் ஒரு மாதிரி காம்பாக்டா தானே வச்சிருப்பா. எங்க வீட்லயே பெரிய ரூம் வந்து அத்தா ரூம் மட்டும் தான் பண்ணிருப்பா. ஆமா, இருக்கிறது கொஞ்சம் இடம் தானே, அது எங்க படுத்தா என்ன? பிடிச்சவங்க கூட படுக்கிறோம்ல, அது போதும். அப்படி இப்படிதான் இப்படிதான் பேச வருது உனக்கு. நமக்கு வர மாட்டேங்குதுப்பா, தலை வலிக்குது. சரிங்க ஆண்டி, எனக்கு வேலை இருக்கு, நான் கிளம்புறேன். ஆ சரிடா, நீ போ. வேணும்னா மட்டும் குரல் கொடுங்க. ஆ சரிடா.
கீழே போகிற
எதுக்குங்க?
அதை குட்டை கலப்ப முடியுமா இல்லை அதுங்க போடுற பிளான் என்ன தெரிஞ்சுக்கலாம். அது கூடவே இருக்கா?
புரியுது புரியுது, போங்க போங்க.
சரி நான் போயிட்டு வரேன்.
சரிங்க. ஏன் இப்படி கீழே உட்காந்துட்டீங்க? எல்லா இடத்துலயும் மேலே உட்காந்து டயர்டா இருக்குல்ல, அதான். அம்மாவை மட்டும் தனியா விட்டுட்டீங்க? உன் புள்ள அவங்க இழுத்து பிடிச்சிட்டாரு, பேசிட்டு இருக்கிறதுனால அவங்க உட்காந்துட்டாங்க, வேற ஒண்ணும் இல்லை. அப்பனா சரி.
என்ன இந்த பசங்க ஒன்று கூட வெளியே வரல?
அவங்க எல்லாரையும் விசாரிக்க போயிருக்காங்க.
ஓ அதனால தான் நம்மளை பார்க்கலையா? அப்படின்னா சரி. என்ன அந்த ஆள் பக்கத்தில் உட்காரலான்னு பார்த்தா கிழவன் விடவே மாட்டேந்த. ரொம்ப தான் பொத்தி பொத்தி பார்க்குறான். பேச்சு கொடுத்து பார்ப்போம். அப்புறம் திரு என்கேஜ்மெண்ட் எங்க, வீட்லயா இல்லை வெளியவா? ஆமா அப்பா, இவர் யாரு?
அவன் தான் ஜெயாவோட மச்சான்.
ஓ சரி சரி. ஆமா, நான் ஊருக்கு வந்தப்போ அவர் இல்லை, இங்கே கிளம்பிட்டார்ல, இப்போதான் பார்க்குறேன்.
ஆமா ஆமா.
இல்லை, மண்டபம் தான் பார்த்துருக்கு. ஓ மண்டபமா, சரி சரி. கூப்பிட்டு போய் காட்டுவீங்களா?
இதுக்கு மண்டபத்தை பார்த்துக்கிட்டியா? நீ பார்த்தா போதும்.
இவ்வளோ பெருசு என்னன்னு?
இங்க இருக்கிறது நம்ம மட்டும்தான். அவருக்கு தெரிஞ்சவங்க மட்டும்தான் வர போறாங்க. அதை தாண்டி அது என்னன்னு பார்த்து என்ன பண்ண போறீங்க?
இல்லை, சும்மா கேட்டேன்.
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை.
ஆ இல்லைப்பா, கூட்டு போனாலும் கூட்டு போகலாம்.
அது கூட நீங்க போகாம இருக்கிறது தான் நல்லது.
எப்பா சொல்றீங்க?
கிட்ட இருந்து தள்ளியே, அவ்வளவுதான் சொல்றேன்ல.
சரிங்கப்பா, நீங்கள் சொன்னால் சரியாக தான் இருக்கும். டேய், உடம்பு எப்படி இருக்கு? ஓய் ஆமாம், இப்போ பரவாயில்லையே. ரெண்டு நாள் படுத்துட்டியே.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாம்ஸ். நல்லா தான் இருக்கு சித்தப்பா, பார்த்தா தெரியலையா?
இதான் அவுட் சைட் ஃபுட் வாங்கியே சாப்பிட மாட்டியே, நீ எப்படி ரிஸ்க் எடுத்த?
இது சும்மா ஒரு ட்ரை பண்ணி.
இது வேண்டாத வேலையெல்லாம் பண்ணாத.
சரிங்க மாம்ஸ், பண்ண மாட்டேன்.
என்ன வேணாலும் நம்ம ஹோட்டலில் இருக்குல்ல, ஃபோன் பண்ணால் நீ ஸ்பெஷலாக கேட்டால் உனக்காக தனியாகவே செஞ்சு தர போகிறாங்க. அப்புறம் என்னடா?
சித்தப்பா, இனிமேல் எங்கேருந்து பசிச்சாலும் நான் ஹோட்டலுக்கே ஃபோன் பண்ணுறேன்.
ஆ அவ்வளோதான், புரியுதுல்ல?
புரிஞ்சுது சித்தப்பா.
அம்மா வந்தவங்களை விசாரிச்சு எப்படி இருக்காங்க என்ன ஏதெல்லாம் கேட்டி? ஆ கேட்டம்மா. வேற ஏதாவது வேணா குரல் கொடுங்க எல்லாம் சொல்லிட்டம்மா. அவங்களுக்கு ரூம் பார்த்துட்டம்மா. ஆ சரி, அப்பப்போ எல்லாரும் கவனிச்சுக்கோ. அதெல்லாம் நல்லா கவனிச்சுக்கிறேன்.
ஏய், இப்போதான் அப்பாவை கேட்டேன், உனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லவே இல்லை.
அது ஒன்றும் இல்லை பிபி, லைட்டாக தான் ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சு, வேற ஒன்றும்.
இதெல்லாம் என்கிட்ட சொல்ல மாட்டீங்க.
மறுநாளே நாங்கள் வந்தோம் தானே?
ஆமாம் பிபி, சரி எதுக்கு கஷ்டப்படுத்தக்கூடாது, நான் தான் சொல்ல.
நீ அப்போ எங்ககிட்ட இருந்து எல்லாத்தையும் மறைக்கிறா.
அப்படிலாம் இல்லை, நான் தான் சொல்லக்கூடாது சொன்னேன். இவங்களுக்கே சொல்லக்கூடாது தான் சொன்னேன். ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் வளரி அப்படியே பரவிடுச்சு, அவ்வளோதான்.
சார், அங்கே என்ன நடந்தாலும் எங்களுக்கு தெரியணும், புரியுது இல்லை? இனிமேல் மறைக்கிறதெல்லாம் இல்லை, சின்னதோ பெருசோ.
சரி பிபி, இனிமேல் தெரியும்.
தானே அப்ப எங்களை ஒதுக்கி வைக்கிறியா?
ஐயோ, எதுக்கு இவ்வளோ பெரிய வார்த்தைலாம் சொல்றீங்க? இனிமேல் சொல்லிடுறோம் எதுவாக இருந்தாலும்.
அந்த பயம் இருக்கட்டும். ஆமா, ஏன் டென்ஷன் ஆகுறீங்க? அப்புறம் என்னம்மா, நாங்க அந்த ஃபேமிலினா எங்களுக்கு எல்லாமே தெரியணும். சரி சரி, இனிமேல் எல்லாத்தையும் சொல்லிடுறோம். கஷ்டப்படுவீங்க பயப்படுவீங்கன்னு தான் சொல்ல வேணாம்னு விட்டு மறுநாள் நேர்ல பார்த்தோமேம்மா. எல்லாத்தையும் தெளிவா சொல்லிடுறோம், சரியா? மறைக்க மாட்டோம். போதும். அப்புறம் மறைச்சிங்கன்னா எங்களை ஒதுக்கி வைக்கிற மாதிரி ஐயா அப்படிலாம் யோசிக்காதீங்க. இனிமேல் பாருங்க எல்லாத்தையும் சொல்லிடுறோம் பாருங்க. டெய்லி ஃபோன்ல என்ன நடக்குதோ அப்படியே சொல்றேன், அது போதும்.
என்ன இங்கேயும் சுற்றி பார்க்குறதெல்லாம் இருக்கா?
தெரியல மாமா.
ஏன் சுற்றி பார்க்கலாம், எங்கே போகணும்னு சொல்லுங்க, கூப்பிட்டு போகிறேன்.
நீ ஷாப்பிங் போக வேண்டிய வேலை நிறைய இருக்கு.
என்னடி ஷாப்பிங்கு?
அத்தை சீர்லாம் வைக்கணும்ல.
ஆமா தானே, இதுல என்ன இருக்கு?
அதெல்லாம் தெரியாது. ஏன் அண்ணா அண்ணி ஃபங்க்ஷன் எல்லாம் ப்ராப்பராக எவ்வளோ பர்ஃபெக்டாக நடக்கணுமோ அவ்வளோ பர்ஃபெக்டாக நடக்கணும்ப்பா. எனக்கு தெரியாதுப்பா.
இந்த அளவுக்கு துல்லியமா நடக்கணும்ன்ற.
ஆமாம்.
என்ன பண்ணணும்?
அது கூட தாத்தா கிட்ட ஒன்று கேட்கணும்னு நினைச்சேன்.
என்ன கேட்கணும்?
நான் கூட ஒன்று கேட்கணும். ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி கேட்கணும் கேட்கணும், ஏதோ கேட்க மாட்டேங்க.
அதானே, என்னதான் உங்க பிரச்சனை?
ஏய், இதென்ன பின்னாடி நிக்கிறா?
ஆமா, உன் பின்னாடி வேற யார் நிற்க முடியும்?
சீ, தள்ளி போ.
அதெல்லாம் முடியாது. மத்தி எங்க நிற்கிறான் பாரு, அவ்வளவு உரசிக்கிட்டு தான் நிற்பான். அவ இல்லாம போயிட்டாலே.
ஏங்க ஏங்க தள்ளி நில்லுங்க.
என்னென்ன?
ஒன்றும் இல்லை, இந்த மிரட்டுறது உங்க வேலை.
ரெண்டு பேரும் ஒன்று சொல்லணும்னு நீங்க, ஆனா ரெண்டு பேரும் சொல்லாம இருக்கீங்க.
ஃபர்ஸ்ட்.
தெரியாது, நான் தான் ஃபர்ஸ்ட்.
ஆ.
முடியாது முடியாது.
ரெண்டு பேரும் சொல்றீங்களா? ரெண்டு பேரும் ஓட விட்டு அடிக்கவா?
அத்தை, நான் தான் ஃபர்ஸ்ட் சொல்வேன்.
சொல்லிக்கோங்க.
டாடி, இங்க நிறைய பேர் இருக்காங்க, எங்களுக்கு கம்ஃபர்டாவே இல்லை. நாங்கள் தாத்தா வீட்டுக்கு போய்டுறோமே கெஸ்ட் ஹவுஸ்க்கு.
ஹவுஸா? அது எங்க இருக்கு?
அது இப்போ நாங்கள் கெஸ்ட் ஹவுஸ் ஆக்கிட்டோம். ஆனால் ஒரு காலத்தில் எங்கள் அப்பா அம்மா வீடு.
ஓ, அப்பா அம்மா வீடா? அது எங்க இருக்கு?
எந்த ரெண்டு வீடு தள்ளி, நம்ம வீட்டு வழியே பின்பக்கம் போனால் போயிடலாம்.
பின்பக்கம் போனாலும் போயிடலாம்.
தோட்டம் கரெக்டாகும். தோட்டமும் அந்த தோட்டமும் அட்டாச்சாக இருக்கும். ஃப்ரண்ட்ல மட்டும் ரெண்டு வீடு எக்ஸ்ட்ராவாக இருக்கு, அவ்வளோதான்.
ஓ, அப்படியா?
ஐயா அங்கே போனோம். ட்ரெஸ் மாற்ற அதெல்லாம் கொஞ்சம் கம்ஃபர்ட்டாக இல்லை. அங்கன்னா ஒரு நாலஞ்சு ரூம் இருக்குது, நாங்கள் ஃப்ரீயாக ரெடி ஆவோம். இங்கே ஒன்று வேற யார் ரூமுக்குன்னா வேற மாதிரி இருக்கும். எங்களுக்குள்ளேயும் ஒரே ரூமுக்குள்ளே அத்தனை பேர் கொஞ்சம் இதுவாக இருக்குது. தூங்குற தூங்கிப்போம், மற்றபடி ரெடி ஆகுறது அதெல்லாம் கொஞ்சம் இதுவாக இருக்கும்ல. அதுக்காக பொம்பளை பிள்ளைங்க தனியாக இருக்க போறீங்க, நாங்கள் எல்லாருமே போயிடுறோம். எல்லாருமே போக போறீங்க, நீங்கள் கூட வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரூம் அது அவ்வளோதான் இருக்கு. ஓ, நாங்களும் வரலாம். நீங்கள் மட்டும்தான். நீங்கள் எல்லாம் இங்கே வந்துட்டீங்கன்னா அப்போ நீங்கள் எல்லாம் அங்கே போயிடுங்க, நாங்கள் இங்கே வந்துருவோம். வாயடி வாயடி, அவ கூட சேர்ந்து சேர்ந்து வாய் கற்றுக்கிட்டேன். ஆமா, நாத்துக்கிட்ட இருந்தா கற்றுக்கிட்டேன்.
நீங்க ரெண்டு பேரும் எங்க கூட இருப்பீங்கன்னு பார்த்தா இதே என்ன? அதெல்லாம் முடியாது. தெரியாதா? அதெல்லாம் தெரியாது, எனக்கு வேணும்.
பகல்ல இங்கே தான் பார்க்க போறோம். தூங்கும்போது அங்கே குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு இங்கே தான் வந்துருவோம்.
ஏதாவது சொல்வீங்க, அதுக்கப்புறம் அங்கேயும் செட்டில் ஆயிடுவீங்க. பிச்சு விட பிச்சு.
டாடி டாடி ப்ளீஸ் டாடி, ஒரு மாதிரி அன்கம்ஃபர்ட்டாக இருக்கு டாடி ஒரே பெட்ரூம். அங்கன்னா கொஞ்சம் வசதியாலாம் இருக்கும்ல. ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். சரி, அங்கேயே போய்க்கோங்க. லக்கேஜ் எல்லாம் எடுத்துட்டு போயிட்டு நான் வைக்க சொல்கிறேன். சாமி thanks daddy. நாங்கள் சாப்பிட்றது எல்லாம் இங்கே தான், ஃபன் பண்ணுறது எல்லாம் இங்கே தான். வெறும் குளிக்கிறது தூங்குறது மட்டும்தான் அங்கே. எழுந்து குளிச்சுட்டு இங்கே வந்துடும். நைட் அங்கே தான் போவோம். இல்லடா ஒன்றும் பிரச்சனை இல்லை, போங்க. Okay mummy daddy.
சரி சரி, எங்க கூட இருப்பீங்கல்ல, அப்பனா ஓகே, போயிட்டு வா. இப்போ நீ என்னவோ சொன்னியம்மா, உன் கதை என்ன?
அது வந்து.